அன்புமணியுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை பாமக தலைவராக தான் நீடிப்பேன் என்றும் ராமதாஸ் அறிவித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர், ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே கட்சியை கைப்பற்ற அன்புமணியும் சௌமியாவும் திட்டமிட்டதாக தெரிவித்தார். கட்சியை சிறப்பாக நடத்தவில்லை, ஒழுங்குபடுத்தவில்லை, உழைக்க தயாராக இல்லை எனவும் அன்புமணியை பற்றி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ராமதாஸ் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை பாமக தலைவராக தான் நீடிப்பேன் எனவும் அதற்கு பிறகு யாரிடம் வேண்டும் என்றாலும் கட்சியை ஒப்படைப்பேன் எனவும் கூறிய அவர், பொதுக்குழுவின் விதிப்படி அன்புமணியின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து விட்டதாகவும் தெரிவித்தார்.
என்னுடைய பாட்டாளி மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற கட்சிகள் அவர்களுக்கு தெரியும், நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். அதனால அவர்கள் முடிவு செய்வார்கள்.
பாமக பொதுக்குழு நடந்து மூணு வருடத்துல பதவி காலம் வந்து நீடிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது பாமக பொதுக்குழுவுல நீடிக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி முடிந்து விட்டதா?
இதுல இன்னும் மூன்று மூன்று வருஷம் அவருடைய பதவி முடிஞ்சிடுது. ஒரு தலைவர் என்பது மூணு வருஷம் தான், அது முடிஞ்சிடுது. மறுபடியும் ஒரு பொதுக்குழு கூடி தேர்ந்தெடுக்கும்.
இப்ப தலைவர் அன்புமணின்றது இப்ப காப்பந்தா இருக்காரு. இப்ப அந்த பொதுக்குழு பதவி காலம் முடிந்த பிறகு தலைவர் பதவின்றது இப்ப காப்பந்துல தான் இருக்காரு. பக்கா நிரந்தர தலைவர் இல்ல.
அதாவது மறுபடியும் ஒரு பொதுக்குழு கூட்டணும், கூட்டி அது முடியும்.
எப்ப எப்ப கூ-
இப்ப கூட்டணி குறித்து
பொதுக்குழு
எப்ப பொதுக்குழு
யார் முடிவு பண்ணுவாங்க ஐயா கட்சியில?
பொதுக்குழு தேதி ஏதாவது சொல்றீங்களா ஐயா?
பொதுக்குழு எப்ப கூட்டுறதா பிளான் பண்ணி?
பொதுக்குழு
பொதுக்குழு நிறுவனர் அவர் எப்ப நினைக்கிறாரோ அவர் போட்டுவாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கி செல்கிறதா, இல்ல யாருக்கு அதிகாரம் நோக்கி செல்கிறதா?
ஓகே.
தேர்தல் நோக்கி போகுது.
மத்த கட்சியெல்லாம் முக்கியமான கட்சியெல்லாம் கூட்டணி எல்லாம் பேசின்னு இருக்காங்க, சீட்டு ஷேரிங் பத்தி எல்லாம் பேசின்னு இருக்காங்க ஐயா. இப்ப நம்ம கட்சியில யா- இப்ப யார் முடிவு பண்றது கூட்டணி குறித்து?
நான் தான் முடிவு பண்ணணும். அதாவது
பொதுக்குழுவை கூட்ட தனக்கு மட்டுமே அதிகாரம் இருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி குறித்து தானே முடிவு எடுப்பேன் எனவும் ராமதாஸ் அறிவித்தார். குடும்பத்தில் பெண்கள் அரசியலுக்கு வரவேண்டாம் என தான் கூறியும் அதனையும் மீறி சௌமியாவை தர்மபுரி தொகுதியில் நிறுத்தியதாகவும் தெரிவித்தார். தன்னை நடைப்பிணமாக்கிவிட்டு தன்னுடைய பிறந்த நாளில் அன்புமணி நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறினார். என்னை குலசாமி என்று கூறிவிட்டு நெஞ்சில் குத்திவிட்டார் எனவும் இனி நீயா நாயா நானா என பார்த்து விடலாம் எனவும் அன்புமணிக்கு ராமதாஸ் சவால் விடுத்தார்.
இந்த புதிய பொறுப்புகள் பொறுப்பாளர்கள் நியமிச்சு வரீங்க. அதே மாதிரி அன்புமணி அவர்களும் அங்க ஒரு பொறுப்பை நியமிக்கிறாரு. கட்சி தொண்டர்கள் யார் பக்கம் போகணும், என்ன சொல்ல வரீங்க?
கட்சி தொண்டர்கள், நான் நியமிக்கிற பொறுப்பாளர்கள், கட்சி தொண்டர்கள், வாக்களிக்கிறவர்கள், வாக்காளர்கள் எல்லாம் என் பக்கம்.
அதே நேரத்தில் நீண்ட கால நண்பரை பார்க்க வந்ததாக குருமூர்த்தி கூறிய நிலையில் சமரச பேச்சுக்கு குருமூர்த்தி வந்தார் எனவும் ராமதாஸ் போட்டு உடைத்தார்.